ஜுமாவுடைய நாளையில் அல்லாஹ் தஆலா எப்படி நம்ம எல்லாம் ஒன்று சேர்க்கின்றானோ அதுபோன்று இன்ஷா அல்லாஹ் நிழலே இல்லாத அந்த மஹ்ஷர் மைதானத்தில் அவனுடைய அருஷின் நிழலுக்கு கீழ் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பிடித்தவர்களாக அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற்று அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய முன்னோர்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று ரஜபு மாதத்தினுடைய இரண்டாவது பிறை. இது இந்த மாதத்தினுடைய முதல் ஜும்ஆ மாத்திரமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் ஜும்ஆவாகவும் இருக்குகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி நான்காம் ஆண்டு என்று நாம் ஆங்கில ஆண்டினுடைய கணக்குகளை பார்ப்பதெல்லாம் ஒரு அடையாளத்திற்காகத்தான். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப் முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா ஷஹ்ர் அப்படிங்கிற அந்த வார்த்தைய பன்னிரண்டு இடத்துல பயன்படுத்துறோம். குர்ஆன்ல மொத்தம் பன்னிரண்டு இடத்துல ஷஹ்ருங்கிற வார்த்தை வருது. ஷஹ்ர் அப்படின்னு சொன்னா மாதம் என்பது அதனுடைய பொருள். பெருமக்களே, அப்படி சொன்ன ரஹ்மான் இன்ன இத்தத்த ஷுஹூர இந்தல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் மாதங்களின் கணக்கு இஸ்னா அஷர ஷஹரன், பனிரெண்டாக கணக்கிடப்பட்டு இருக்கின்றது அப்படின்னு சொல்றான். அதுக்கு முன்னாடி கிமுவா இருக்கட்டும் கிபியா இருக்கட்டும் எந்த வருடமாக இருக்கட்டும், அந்த வருடங்கள் முழுவதுமே ஆங்கில வருட பிறப்பு என்பதாகவே நாம் இன்று கணக்கிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஆங்கில வருடத்தினுடைய பெயர்கள் இருக்குது இல்லையா? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் என்று வரக்கூடிய இந்த வார்த்தைகள் அனைத்தும் ஆங்கிலத்துல போய் தேடி பார்த்தா இருக்காது தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாமே ரோமானிய ரோமானியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய கடவுள்களின் பெயர்கள், ரோமானியர்களுடைய கடவுள்களுடைய பெயர்கள். ஜனவரிக்கு நீங்க அர்த்தம் பாருங்களேன், ஒரு தெளிவான அர்த்தம் உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரிதான் மாதத்துடைய எல்லா பெயர்களுமே ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு விதமான கடவுள் பெயர்களை வைத்தது மாத்திரமல்ல, கடவுளினுடைய பிள்ளைகள், மச்சினன்கள், மச்சினிமார்கள் போன்ற அனைவருடைய பெயரையும் மாதத்திற்கு வைத்திருக்கிறாங்க. அதுல அவங்க கணக்கு பண்ணது பத்து மாசம்தான். ஒரு வருடத்திற்கு பத்து மாதமாகத்தான் கணக்கிட்டிருந்தார்கள்.
பின்னர் வர பின்னுடைய காலத்துலதான் கிபியில தான் அது பன்னிரெண்டாக என்ன செய்யப்பட்டது, மாற்றப்பட்டது. கிரேக்கர்களுடைய கடவுள்களின் பெயர்கள் இரண்டை கொண்டு வந்து ரோமானிய கடவுள்களுடைய பெயர்களுடன் இணைத்ததற்கு பிறகுதான் அதுக்கு என்ன செய்யப்பட்டுச்சு, பன்னிரண்டு மாதமாக கணக்கிடப்பட்டது. ஆனால் குர்ஆன் ஷரீஃப் தெளிவாக சொல்லிருச்சு, மாதங்கள் என்பது அல்லாஹ்விடத்தில் பன்னிரண்டு என்பதாக. அதே மாதிரி குர்ஆன்ல யௌமு அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்குது இல்லையா? யௌம் அப்படின்னா நாள் அப்படின்னு அர்த்தம். ஒரு தினத்திற்கு யௌமுன்னு சொல்லுவாங்க. அந்த யௌம் அப்படிங்கிற வார்த்தை குர்ஆன் முழுவதும் தேடி பார்த்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி ஐந்து இடத்திலே பதியப்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு ஒரு வருடத்திற்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் என்பதாக கணக்கிடப்பட்டதும் இதனுடைய அடிப்படையில் தான். நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முப்பத்தி ஒன்னு இருக்கும் நாட்கள், சில மாதங்களுக்கு முப்பதாக இருக்கும், இன்னும் சில மாதங்களுக்கு இருபத்தி எட்டு தான் இருக்கும் இல்லையா? இது எந்த அடிப்படையில் அவங்க நிர்ணயிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அது அந்தந்த கடவுள்களின் தராதரத்தை, தகுதியை, கேட்டகிரியை வைத்துதான் நாட்களை கணக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ரோமர்களுடைய கடவுள்களில் மிக உயர்ந்த கடவுளாக இருந்தால் அவருடைய பெயர் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மாதத்திற்கு முப்பத்தி ஒன்னு என்பதாகவும், கொஞ்சம் தரம் கம்மியா இருந்துச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு இருபத்தி எட்டு என்பதாகவும் முப்பது என்பதாகவும் கணக்கிடப்பட்டுத்தான் மாதங்களை கணக்கிட்டு இருக்கின்றார்கள். பெருமக்களே, நமக்கும் அதுக்கும் கொஞ்சமும் சம்பந்தம் சம்பந்தம் இல்லை. நமக்கு அதுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லை. நாம் இஸ்லாமியர்களாக இருப்பதினால் இஸ்லாமிய மாதங்களை தெரிந்து வைத்திருப்பதுதான் நம்முடைய ஒரு சுன்னத்தான வழிமுறையாக இருக்குது. ஆனா நம்முடைய துரதிருஷ்டம், இன்னைக்கு இஸ்லாமியர்களுடைய மாதத்தினுடைய பெயர் கூட நமக்கு தெரியறதில்லை. உண்மைதான், இதை ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். இன்னைக்கு நிறைய பேருக்கு பன்னிரண்டு மாதங்களுடைய பெயரை கேட்டோம்னு சொன்னா தெரியாது. மாதத்தினுடைய முதல் பெயர் என்னன்னு கேட்டாலும் தெரியாது. ரமலான நம்ம என்ன செஞ்சிருப்போம், நினைவில் வச்சிருப்போம். ஹஜ் பெருநாள் வர்றதுனால துல்ஹஜ் மாசத்தை நினைவில் வைத்திருப்போம். இதனாலதான் ஒவ்வொரு ஜும்ஆவிலும் உங்களுக்கு ஜும்ஆ ஆரம்பிக்கும் போது அது என்ன மாசம் என்ன பிறை என்பதாக நினைவுபடுத்திவிட்டு நாம் இந்த பயானை ஆரம்பிக்கக்கூடிய வழக்கமாகவே வைத்திருக்கின்றோம். பெருமக்களே, அதை கொஞ்சம் நினைவுல வச்சுக்கிறணும். கல்யாண பத்திரிக்கை அடிக்கிறோம்னு வைங்களேன், அப்பத்தான் என்ன செய்வோம், காலண்டர் எடுப்போம். ஆஹ் இப்போ இருபத்தி எட்டாம் தேதி என்ன மாசம் வருதுன்னு பாரு, ஆஹ் பதினெட்டு முஹர்ரம் மாசமா? முஹர்ரம் மாசம்னு சொன்னா அப்ப அதுல வந்து என்ன பிற வருதுன்னு பாருங்க இந்த தேதிக்கு. அப்பத்தான் தேதியையும் மாசத்தையும் நாம நினைவில் வைத்திருப்போம். அன்னைக்கு கூட நம்ம ஜமாஅத் தலைவர் சொன்னாங்க, மாதத்தினுடைய பேர்கள் எல்லாம் எழுதி போடுங்க என்பதாக. நான் தான் வந்து வார வாரம் சொல்றேன், எழுதி போட்டா மாத்திரம் அதை பார்த்து மனப்பாடம் பண்ணிட்டு போறோமா? இல்ல. அன்பிற்குரியவர்களே, இந்த மாத கணக்கு இஸ்லாம் உருவானதற்கு முன்னதாகவே இருந்ததினால்தான் அல்லாஹு தஆலா இன்ன இத்தத்த ஷுஹூர இந்தல்லாஹ் அப்படிங்கிற அந்த வாசகத்தை நமக்கு தர்றான். ஏன் சொல்றான்னா, இந்த மாதங்களில் நான்கு மாதத்தை அல்லாஹு தஆலா கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்றான். நிச்சயமாக அந்த மாதங்களில் நான்கு மாதங்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்திருக்கின்றான். அந்த மாதத்துல, அந்த நான்கு மாதத்துல என்ன செய்யக்கூடாது? போர் செய்யக்கூடாது, சண்டை போட்டுக்கிற கூடாது, அது கண்ணியமான மாதம் அப்படின்னு சொல்லி நமக்கு குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லி தந்திருக்கிறான். அரபிகள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த காலத்து அரபிகள் எதுக்கு எடுத்தாலும் சண்டை. சாதாரணமா உங்க வீட்டுல இருக்கிற கோழி பக்கத்து வீட்டுல போய் முட்டை போட்டுருச்சுன்னு வைங்க, அதுக்கும் சண்டை போடுவான். சண்டைனா அப்படி இப்படி சண்டை இல்ல, வருஷ கணக்கா சண்டை நடக்கும். வருஷ கணக்கா சண்டை நடந்தாலும் அல்லாஹ் கண்ணியப்படுத்திய நான்கு மாதத்துல மொத்தம் என்ன செய்ய மாட்டான்? சண்டை செய்ய மாட்டான், ஒதுக்கிடுவான். அந்த நான்கு மாதங்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னா, துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் என்று வரக்கூடிய மூன்றும் தொடர்ச்சியா வரும். அந்த தொடர்ச்சியாக வரக்கூடிய மாதங்கள்ல போர் நிறுத்தப்படும், சண்டை சச்சரவு இருக்காது. இதுல இன்னொரு சூட்சமும் வச்சிருந்தான் அந்த அரபி, அந்த காலத்துல அரபி, அதாவது இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்னதாக, இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்னதாக இந்த நான்கு மாசம் சண்டை போட மாட்டான்ல. அப்ப என்ன செய்வான் தெரியுமா? உதாரணமா ஒரு போர் நடக்குன்னு வைங்களேன், ஒரு போர் ரொம்ப உக்கிரமா நடந்துகிட்டு இருக்குது. இப்ப இதுல போர்ன்னு சொன்னா ஒண்ணு வெற்றி இருக்கும், இல்லது தோல்வி இருக்கும். இப்ப மெஜாரிட்டியான பார்ட்டி, முக்கியமான பார்ட்டி, இப்ப உதாரணமா ரோமர்கள் எடுத்துக்கிறீங்களேன், ரோமர்களுக்கும் கிரேக்கர்களுக்கும் சண்டை வந்தால், அல்லது அந்த அரபு நாட்டை சேர்ந்தவர்களுக்கும் ரோமர்களுக்கும் சண்டை வந்தால், இதுல அரபு நாட்டுக்காரவன் அவனுடைய சண்டையில தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு இருந்துச்சுன்னு வைங்களேன். இப்படி இருக்கும் பொழுது நாளைக்கு துல்காதா பிறக்குது அப்படின்னு சொன்னா சண்டை என்ன செய்ய மாட்டான், நிப்பாட்ட மாட்டான், மாசத்தை மாத்தி விட்டுருவான். அரபிகளுடைய அந்த அநாகரிகமான பழக்கத்துல இதுவும் ஒண்ணு. எப்படி மாத்துவான்னு சொன்னா, நாளைக்கு துல்காதா இல்ல, நாளைக்கு ரபியுல் அவ்வல் என்பதாக பெயரை மாற்றி விடுவான். இப்ப அதே சமயத்துல அவன் தோத்து போற மாதிரி இருந்தா தான் இந்த மாதிரி.
ஜெயிக்கிற மாதிரி இருந்தாதான் இந்த மாதிரி பேரை மாத்துவான். தோக்குற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா ரபியுல் அவ்வல் மாசமா இருந்தா கூட நாளைக்கு முஹர்ரம் மாசம் பறக்குது, அதனால சண்டை இன்னைக்கு நிப்பாட்டிக்கிருவோம் என்பதாக அந்த வரலாற்றினுடைய வரிசையில இது போன்ற நிகழ்வுகளை எல்லாம் எழுதுகின்றார்கள். ஆக பெருமக்களே, இப்படி மூன்று மாதங்களாக தொடர்ச்சியாக வரக்கூடிய இந்த மாதங்கள் ஹிஜ்ரி கணக்கை மாத்திரம் என்ன செஞ்சா என்ன செய்யல, மா மார்க்கத்துல கொண்டுகிட்டு வரல. அப்ப ஹிஜ்ரி சம்பந்தமாக எந்த விதமான ஏற்பாடும் நடக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க, அப்பவும் இந்த அரபி மாதங்கள் இருந்தது. அதற்கு அடுத்து அவங்க என்ன செஞ்சாங்க, ஒப்பாத்தானாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம். அப்போ ஒரு சர்ச்சை ஏற்படுகின்றது. சர்ச்சைனா சர்ச்சை கிடையாது, ஒரு ஆலோசனை கூட்டம். என்ன ஆலோசனை கூட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம வெளிநாடுகளுக்கு, வெளிநாட்டில் ஆட்சி செய்யக்கூடிய அரசர்களுக்கு என்ன என்ன செய்யறோம், கடிதம் எழுதுறோம். கடிதம் எழுதுனா ஒரு காலத்தினுடைய குறிப்பு இல்லாம எப்படி கடிதம் எழுதுறது? அப்ப ஒரு வருடத்தை நாம் ஏற்படுத்தணும் என்று பேசி முடிவு பண்றாங்க. பேசி முடிவு பண்ணும்போது எந்த வருடத்தை நம்ம ஏற்படுத்தலாம் அப்படின்னு கேட்கிறாங்க. அதுல அந்த மஷூரால ஒருத்தர் சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த மாதத்தை நாம் வருடத்தினுடைய முதல் நாளாக எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஏத்துக்கிறல, இன்னும் சில முக்கியமான சஹாபாக்கள் ஏத்துக்கிறல. ஏன் ஏத்துக்கிறலன்னா, நம்மளுடைய லாஜிக்கின் படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த மாசம் தான் நாம என்ன செஞ்சிருக்கணும், வருடத்தினுடைய முதல் நாளாக எடுத்திருக்கணும், புது வருட பிறப்பை எடுத்திருக்கணும். அதை ஏன் ஏத்துக்கிறல அப்படின்னு சொன்னா, அன்பிற்குரியவர்களே, ஈசவி பிறந்ததுக்கு பிறகு கிமு கிபி என்பதாக வைத்திருக்கிறாங்க. ஈசா ஈசா நபியினுடைய பிறப்பை அவர்கள் கிறிஸ்தவர்கள் வருடத்தினுடைய பிறப்பாக எடுத்ததின் காரணத்தினால் பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த மதத்தையும் சார்ந்தவர்களாக தங்களுடைய மார்க்கத்தை கொண்டு அமைக்க மாட்டார்கள், மாறுபட்டு தான் அமைப்பார்கள் என்பதற்காக என்பதை நம்ம என்ன செஞ்சோம், சென்ற ஜும்மாவுல பார்த்தோம். அந்த அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதத்தை நாம் என்ன செய்யக்கூடாது, வருடத்தின் ஆரம்பமாக எடுக்கக்கூடாது. மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹு, யார் அடுத்த மதத்தை நம்மளுடைய கொள்கை, நடை, உடை, பாவனை எந்த செயலுமே தனக்கு எடுத்துக்கொள்கின்றோமோ நாமும் அவர்களை சார்ந்தவர்கள் என்பது நபிமொழி. அந்த நபிமொழியை முன்வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிறந்த தினத்தை என்ன செய்யல, வருடத்தினுடைய ஆரம்ப மாதமாக கணிக்கப்படல. அப்ப ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளை சொல்லும் பொழுது ஒருத்தர் சொன்னாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நபித்துவம் கிடைத்த அந்த தினத்தை நாம் என்ன செய்வோம், வருடத்தினுடைய முதல் மாதமாக அறிவிப்போம் சொல்லும் போது அதையும் ஏற்றுக்கப்படல. கடைசியாக மக்காவை திறந்து மதினாவிற்கு வந்ததற்கு பிறகுதான் இந்த இஸ்லாம் மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டது, மிகப்பெரிய ஒரு வெற்றி நமக்கு கிடைத்தது. இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யம் பறந்து விரிந்து வரக்கூடிய அளவிற்கு பெரிய ஒரு அற்புதமான வெற்றி ஏற்பட்டது. அதனால ஹிஜ்ரத் செய்த அந்த நாளை நாம் என்ன செய்வோம், ஹிஜ்ரியாக ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஏற்படுத்தப்பட்டுச்சு. அன்பிற்குரிய பெருமக்களே, பொதுவாவே இன்னைக்கு தப்பா நினைக்க கூடாது, யார்கிட்டயாவது இது எந்த ஹிஜ்ரி ஆண்டு என்பதாக கேட்டு பாருங்க, தெரியல, நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா நமக்கு அதுல கவனம் இல்லை. நம்முடைய கவனம் எல்லாம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்துருச்சு, நமக்கு இத்தனை வயசாயிருச்சு, இது போன்றுதான் நாம் செயல்படுகின்றோமே தவிர ஆங்கில மாதத்திற்கும் ஆங்கில வருடத்திற்கும் நாம் அதிகமாக அடிக்ட் ஆனதுக்கு என்ன காரணம்னா, எங்க பார்த்தாலும் காலண்டர் தொங்கும். காலையில முழிச்சா முதல்லயே நாம் என்ன செய்யறோம், காலண்டர் தான் பாக்குறோம். அதுல இருந்து ஒரு பேப்பரை கிழிக்கிறோம். சப்போஸ் ஏதாவது ஒரு காலண்டர்ல ஹதீஸ் வாசகங்கள் எழுதப்பட்டிருந்தா அதை படிக்கிறோம். அதனால தான் நமக்கு என்ன செய்யப்படல, மாதம் இந்த முஹர்ரம், ரபீல் அவ்வல், ரபீல் ஆஹிர் இதையெல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கிறது இல்ல, சிந்தனையில வைக்கிறது இல்ல. அப்படி பேப்பரை கிழிக்கும் பொழுதும் கூட சில சில காலண்டர்கள்ல அந்தந்த அரபி மாதங்களை கூட அந்த பிறையோடு எழுதியிருப்பாங்க. நமக்கு அந்த பார்க்கணுங்கிற எண்ணமே வர்றதில்லை. தயவு செய்து சொல்றேன், நீங்க பேப்பரை காலண்டர் பேப்பரை கிழிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் அடைந்திருப்பீர்கள். ஆனால் உங்க வீட்டுல நீங்க தான் பேப்பரை கிழிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, கிழிக்கும் பொழுது இன்னைக்கு என்ன மாசம், இது என்ன பிறை, இது என்ன வருஷங்கிறத நினைவுல வைங்க. இப்ப இன்னைக்கு இந்த ஹிஜ்ரி ஆண்டு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டு ஹிஜ்ரத்து செய்து ஆயிரத்தி கிட்டத்தட்ட ஒன்றரை ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் நிறைவடைய போகக்கூடிய தருவாயில நம்ம இருக்கிறோம். இப்ப இந்த செய்திகளை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு மிக கடமைப்பட்டிருக்கிறோம். அதை நம்ம விளங்கி வச்சுக்கிறணும். நம்ம வீட்டுல கல்யாணம் நடக்கும் போது மட்டும் நம்ம ஹிஜ்ரி மாசத்தை பார்த்தா பத்தாது. நாம ஆங்கில மாதங்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை விட அளவு கடந்து நம்ம என்ன செய்யணும், இஸ்லாமிய மாதத்திற்கு கணக்குகளை நாம் என்ன செய்யணும், உட்கொள்ளணும். முதல்ல முஹர்ரம் அப்படிங்கிறது மாதத்தினுடைய முதல் பெயர் முஹர்ரம். அதுக்கு அடுத்து சஃபர், அதுக்கு அடுத்து ரபியுல் அவ்வல், அதுக்கு அடுத்து ரபியுல் ஆஹிர், அதுக்கப்புறம் ஜமாஅத்துல் அவ்வல், அதுக்கடுத்து ஜமாஅத்துல் ஆஹிர். நான் சொல்லும் பொழுது நீங்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா நான் சொல்றது சரியாங்கிறத நீங்க கொஞ்சம் சிந்தனையில கொண்டுட்டு வாங்க. அப்ப நமக்கு அப்ப உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். இது போன்று நாம மறந்திருந்தாலும் கூட நினைவுபடுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். திரும்ப சொல்றேன் கவனிங்க.
உங்களுக்கு நினைவு இருக்குமானால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கிறீங்க, நினைவில்லையானால் இந்த மாதங்களை மனப்பாடம் செய்வதற்கு நீங்கள் ஆயத்தமாக்கிறீங்க. முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாஅத்துல் அவ்வல், ஜமாஅத்துல் ஆஹிர், ரஜப். இது மாசம் ரஜப் மாசம். அதுக்கு அடுத்து வரக்கூடியது ஷாபான், அதுக்கு அடுத்து வரக்கூடியது ரமதான், அதுக்கப்புறம் வரக்கூடியது ஷவ்வால். பன்னெண்டு மாசம் ஆச்சா? இப்ப பத்து மாசம் ஆச்சு. துல்காதா, துல்ஹஜ், பன்னெண்டு மாசம் ஆச்சு. உங்களுக்கு நினைவு வந்திருக்குதா? நினைவு வந்திருந்தால் அல்ஹம்துலில்லாஹ். நினைவு வரலைன்னு சொன்னா அதை நினைவுபடுத்துவதற்கு உண்டான வேலையை நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க, மனப்பாடம் செஞ்சுக்கிறீங்க. அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த மாதங்களில் நான்கு மாதங்கள் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதங்கள் சொன்னேன். அதுல துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் மூணு ஒரே நேரத்துல வரும். அதுக்கு அடுத்ததாக சில மாதங்களுக்கு பிறகு ரஜப் என்று சொல்லக்கூடிய இந்த மாதம். இந்த மாதத்தை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ரஜபுன் ஷஹ்ருல்லாஹ், ரஜப் என்பது அல்லாஹ்வினுடைய மாதம். ஷாபான் இதுக்கு அடுத்து வரக்கூடிய மாதம் இருக்கு இல்லையா, அது ஷஹ்ரி, அது என்னுடைய மாதம் என்பதாக சொல்வார்கள். அதுக்கு அடுத்து வரக்கூடிய ரமதான் இருக்குது இல்லையா, அது ஷஹ்ருல் உம்மத்தி, என் உம்மத்திற்கு சொந்தமான மாதம் என்பதாக சொல்வார்கள். இந்த ரஜப் வரும் பொழுதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அற்புதமான துஆவை நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அந்த துஆவை இந்த நாளையிலிருந்து, நேற்றிலிருந்து நம்ம ஓத ஆரம்பிச்சிருக்கணும். மறந்திருப்போமானால் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப, யா அல்லாஹ் இந்த ரஜப மாசத்தில் எங்களுக்கு ஃபீ ரஜப வ ஷஅபான, ரஜப மாசத்திலும் ஷாபான் மாசத்திலும் எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக. வ பல்லிக்னா ரமலான், ரமலான் மாசத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக என்று நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த ரஜப மாசத்திலையும் ஷாபான் மாசத்திலையும் அல்லாஹ் தஆலா அதிகமான பரக்கத்து செய்கின்றான். சரி, ரஜபுலையும் ஷாபான்லையும் பரக்கத்து செஞ்சா போதுமா, அப்ப ரமலான்ல பரக்கத்து செய்ய வேண்டாமா என்று நாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே ரமலான் மாசம் பரக்கத்து செய்யப்பட்ட மாசம். இந்த ரஜபிலும் ஷாபானிலும் நீ பரக்கத்து செய்வாயாக என்று சொல்வதே அந்த ரமலான் மாசத்தினுடைய பரக்கத்து முழுவதையும் நாம் அடைந்து கொள்வதற்காகத்தான். அப்ப இந்த ரமலானை அடைவதற்கு முன்னாலேயே ரமலானுடைய பெருமதியை நாம் விளங்குவதற்காகவே அல்லாஹ் தஆலாவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு மாதத்தில் இருந்தே ரமலானை வரவேற்பதற்காக இந்த துஆவை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த துஆவை நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதணும். ஃபர்லான தொழுகையில மாத்திரம் என்ன, எல்லா தொழுகையிலையும் முன் சுன்னத்து தொழுகிறோம், பின் சுன்னத்து தொழுகிறோம், நஃபில் தொழுகிறோம், தஹஜ்ஜுத் தொழுகிறோம், வீட்டுல தொழுகிறோம், பள்ளிவாசல்ல தொழுகிறோம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த துஆவை வழமையாக ஓதக்கூடியவர்களாக இருப்போமேயானால் அல்லாஹ் தஆலா இந்த ரமலானிலே அதிகமான பரக்கத்தை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பான். ஸல்லல்லாஹு அவர்கள் இப்படி துஆ செய்வார்கள், யா அல்லாஹ், எனக்கு ரமலான் மாசத்தை சலாமத்தாக்கி தருவாயாக, ரமலான் மாசத்தில் நான் சலாமத்தாக இருப்பதற்கு கிருபை செய்வாயாக. நாம முதல்ல சலாமத்தா இருக்கணும். நோன்பு வைக்கிறதுக்கு நமக்கு ரமலான் சலாமத்தாக இருக்கணும். உங்களுக்கு தெரியும், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக கொரோனா வந்து ரமலான் மாசம் நமக்கு சலாமத் இல்லாம போயிருச்சு. அது மாதிரியான ஒரு சூழ்நிலை வரக்கூடாது என்பதற்காகவே இப்படிப்பட்ட அற்புதமான அழகான துஆக்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. சரி, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி ரஜப வ ஷஅபான அப்படின்னு சொல்லப்படுகின்றது. பரக்கத்து செய் யா அல்லாஹ்னா, பரக்கத்துனா என்னங்க? பரக்கத்துனா என்ன? அதனுடைய பரக்கத்தினுடைய முழு தன்மையை நாம விளங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது முடியாதுங்க. ஏன்னா பரக்கத் என்ற அந்த ஒற்றை வார்த்தைக்கு அவ்வளவு அர்த்தம் இருக்கின்றது. அபிவிருத்தின்னு சொல்லலாமா? இல்ல. அபிவிருத்தின்னு சொன்னா கூட பரக்கத்துங்கிற வார்த்தைக்கு முழுமையான அர்த்தம் கொடுத்து விட முடியாது. சரி, அப்ப பரக்கத்துக்குன்னா என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, பரக்கத் என்பது கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு உள்ளது. உதாரணமாக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உடம்பு சரியில்லாம போய் வஃபாத் ஆனாங்க. அவங்க வஃபாத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிருக்கிறாங்க, சஹாபாக்கள் போயிருக்கிறாங்க. அவங்களுடைய ஜனாசாவை தூக்கி செல்லப்படுகின்றது தூக்கி செல்லப்படுகின்றது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கால் விரல்களால் நடந்து வந்தாங்களாம். இப்படி இப்ப காலை எக்கி நடந்து நடந்து போவோம் இல்லையா, அந்த மாதிரி கால் விரல்களால் நடந்து வர்றாங்க, காலை ஊண்டி நடக்கல. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க இந்த ஜனாசாவில கலந்துக்கிற போது ரொம்ப நெருக்கமா நடந்து வர்ற மாதிரி நடந்து வந்தீங்களே அப்படின்னு கேட்கும்போது சொன்னாங்க, சஅத் இப்னு அபி வக்காஸுடைய அந்த மரணம் இருக்குது இல்லையா, இந்த மரணம் அல்லாஹ்வினுடைய அருஷை குலுக்கி விட்டதாம். அல்லாஹ்வினுடைய அருஷே அவருடைய மரணத்திற்கு அழுதிருக்கின்றது. மாத்திரமல்ல, எழுபதாயிரம் மலக்குமார்கள் அவருடைய அந்த மரணத்திலே கலந்து கொண்டார்கள் என்பது மட்டுமல்ல, அந்த ஜனாசாவை சுமந்து வந்ததும் அவர்கள் தான் என்று சொல்லும் பொழுது, ஆமாம் யா ரசூலுல்லாஹ், நாங்கள் தூக்கி வந்தோம், கொஞ்சம் கூட அது வைத்தே இல்லை, ஒரு சாதாரண தக்கையை தூக்குன மாதிரி தான் இருந்துச்சு. என்ன காரணம்னு சொன்னா, அன்று அந்த ஜனாசாவை மலக்குமார்கள் சுமந்து வந்தார்கள். ஏன் இவர்களுக்கு இப்பேற்பட்ட அற்புதமான அந்தஸ்து என்று சொன்னால், அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை அற்புதமான ஒரு பரக்கத். என்ன தெரியுமா அதுல அதுல அர்த்தம் புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அவங்க இஸ்லாத்துக்கு வரும் பொழுது இருபத்தி ஏழு வயசுங்க. வெறும் இருபத்தி ஏழு வயசுல இஸ்லாத்துக்கு வர்றாங்க. கரெக்டா அவங்க மௌத்தா போகும்போது முப்பத்தி மூணு வயசு. வெறும் ஆறு ஆண்டுகள் தான் வாழ்ந்திருக்கிறாங்க. இந்த ஆறு ஆண்டு கால வாழ்க்கையில் அல்லாஹுவை அளவு கிடந்து நேசிச்சிருக்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரை அளவு கிடந்து நேசிச்சிருக்கிறாங்க. இந்த நேசம் அவர்களுடைய வாழ்க்கைக்கு பரக்கத்தை ஏற்படுத்தியது. எந்த அளவுக்கு பரக்கத்துனா, அவங்களுடைய மரணம் சரித்திரமாக்கப்பட்டது. அந்த மரணத்தில் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சி இன்றளவும் நாம் இன்றும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் பரக்கத். இந்த வாழ்க்கை, இந்த ஆறாண்டு வாழ் கால வாழ்க்கையிலே அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் மலக்குமார்களையும் சஹாபாக்களிடத்திலும் பெருமதிப்பு பெற்றார்கள் என்று சொன்னால் அந்த வாழ்க்கை தான் பரக்கத். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடவே இருந்த ஒரு பணியாள், அவர்களுடைய செல்ல பிள்ளை, வளர்ப்பு பிள்ளை என்பதாகவும் அவர்களை பற்றி கூறப்படுகின்றது. அவர்கள்தான் சஹாபாக்களிலேயே கடைசியாக மரணம் எய்தியவர்கள். அவர்கள் சம்பந்தமாக ஹதீஸில் அறிவிக்கப்படுகின்றது, நூத்தி இருபத்தி ஏழு ஆண்டுகள் அவர்கள் ஹயாத்தோட வாழ்ந்திருக்கிறாங்க. நூத்தி இருபத்தி ஏழுன்னா அது ஒரு சாதாரண இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன், அதாவது உம்மத்தை முஹம்மதியாவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஜெனரேஷனுடைய வயது அதிகபட்சமா போனா எழுபது எண்பது தாண்டறது ரொம்ப ரேரு, ரொம்ப ரேரு. எண்பதை தாண்டி போகுதுன்னு சொன்னா அது போனஸ்ல போய்கிட்டு இருக்கு, நம்ம நினைச்சுக்கிற வேண்டியதுதான். அன்பிற்குரியவர்களே, நூத்தி இருபத்தி ஏழு வயசுங்கிறது எவ்வளவு பெரிய பரக்கத்தான வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க. அந்த பரக்கத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. யா அல்லாஹ், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய பொருளாதாரத்திலும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையிலும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய சந்ததியிலும் நீ பரக்கத்து செய்வாயாக. நாம எப்ப துவா கேட்டாலும் இப்படிதான் துவா கேட்கணும். எப்படி? யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில பரக்கத்து செய்வாயாக, என்னுடைய வியாபாரத்துல பரக்கத்து செய்வாயாக, என்னுடைய குடும்பத்துல பரக்கத்து செய்வாயாக. இதுதான் கேட்கணும். யா அல்லாஹ், எனக்கு நிறைய வியாபாரம் நடக்கணும், எனக்கு நிறைய வசதி இருக்கணும், அப்படி துவா செய்யக்கூடாது. பரக்கத் என்று அந்த வியாபாரத்தில் வந்துவிட்டுன்னு சொன்னா அந்த வியாபாரம் கொஞ்சம் நடந்தாலும் சரி, ஒரு ஒரு லட்சம் ரூபாய் நடக்கக்கூடிய இடத்துல வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு நடந்துச்சுன்னு சொன்னீங்களேன், அந்த ஆயிரம் ரூபாயில அல்லாஹ் தஆலா ஒரு லட்சம் ரூபாய்க்கு உண்டான வெகுமதியை, பரக்கத்தை அந்த ஆயிரம் ரூபாயில தந்துருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இந்த துஆவினுடைய பெருமதியை நீங்க கேளுங்க. பொருளாதாரத்துல, அவருடைய வியாபாரத்துல, அவருடைய குடும்பத்துல பரக்கத்தை செய்ய சொன்னாங்க, வாழ்க்கையில பரக்கத்தை செய்ய சொன்னாங்க. அவங்களுடைய அந்த வாழ்க்கை நூத்தி இருபத்தி ஏழு வருஷம் குடும்பத்துல பரக்கத்தை செய்ய சொன்னாங்கல்ல, அவர் மரணிக்கும் பொழுது சுமார் தொண்ணூத்தி எட்டு பேர பிள்ளைகள். ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லைங்க, ஒரு மனிதனுக்கு தொண்ணூத்தி எட்டு பேர பிள்ளைகளை இருக்குதுன்னு சொன்னா அவர் எப்பேற்பட்ட பரக்கத்தான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார். அப்ப எத்தனை பிள்ளைகள் பெற்றெடுத்திருப்பார். அதுபோன்று அவருடைய வியாபாரத்துல பரக்கத்தை, அவருடைய பொருளாதாரத்துல பரக்கத்தை சொன்னாங்கல்ல, அது எப்பேற்பட்ட பரக்கத்தை அவர் அடைஞ்சாங்க தெரியுமா? அவர் வீட்டுல எங்க பார்த்தாலும் காசு கிடக்குமா. வீட்டுல என்ன சிலாப்ப திறந்தா காசு, டிராயரை திறந்தா காசு, பாக்கெட்டை பார்த்தா காசு, அடுப்பாங்கிற டப்பாவை திறந்தா காசு, எங்க பார்த்தாலும் காசு இருக்குமா. ஏன் இந்த அளவுக்கு காசு வந்துச்சுன்னு தெரியுமா? அவருடைய பொருளாதாரத்தில் பரக்கத்து செய்வதற்காக வேண்டிய மதினமா நகரத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாம் ஒரு தடவை விவசாயம் செய்தார்கள் என்று சொன்னால் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாத்திரம் இரண்டு தடவை விவசாயம் செய்வார்களாம். அவர்களுடைய இரண்டு மகசூலை அடைவார்களாம். இரண்டு மகசூலுடைய பரக்கத்து மிக அபரிமிதமாக இருந்தது. வாழ்வாங்கு வாழ்ந்து சென்றார்கள். அதுதான் பரக்கத். அப்படி ஒரு பரக்கத்தை தான் நாம் அல்லாஹ்ட்ட கேட்கணும். யா அல்லாஹ், என்னுடைய படிப்பில் பரக்கத்து செய்வாயாக, என்னுடைய ஆடையில் பரக்கத்து செய்வாயாக, என்னுடைய வாகனத்தில் பரக்கத்து செய்வாயாக என்று இப்படி பரக்கத்து செய்ய வேண்டும் என்று கேட்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை தான் பெருமாள் சொன்னாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்க பெருமக்களே. ஆக இந்த ரஜபுடைய மாசத்துல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் இந்த முழுமையான பரக்கத்தை அடைவதற்காக வேண்டி நமக்கு என்ன செய்யணும்? வாய்ப்பை தரணும். அந்த வாய்ப்பை நாம தான் அல்லாஹ்ட்ட கேட்டு வாங்கிக்கிறணும். அப்ப கேட்டு வாங்கணும்னு சொன்னா நம்ம அல்லாஹ்ட்ட எப்பெல்லாம் துவா செய்யறோமோ இந்த மாதிரி தான் துவா செய்யணும். அல்லாஹ், என் குடும்பத்துல, என்னுடைய வியாபாரத்துல, என்னுடைய சொத்து சுகத்துல எல்லாத்துலயும் பரக்கத்து செய்யும்பதா கேட்கணும். படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புல பரக்கத்து செய்யும் கேட்கணும். படிக்கலாம், பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கலாம். ஆனா சாதாரண படிப்பறிவு இல்லாத ஒரு சாதாரண மனுஷன் போடக்கூடிய கணக்கை பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய எம்பி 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 படிச்ச கூட செய்ய முடியாது, கணக்கு போட முடியாது. மேத்தமெட்டிக்ஸ் படிச்சவங்க கூட அந்த அளவுக்கு கணக்கு போட முடியாது, அவ்வளவு துல்லியமா போட்டுருவாங்க. அதுதான் பரக்கத்து. ஆனா இவ்வளவு வருஷம் படிச்சானே இவனுக்கு இந்த கணக்கு தெரியலையே, இவர் சாதாரணமா போட்டுட்டு போயிட்டாரு என்று நாம் சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய பேரை பார்த்திருப்போம். அன்பிற்குரியவர்களே, படிக்காதவர்களுக்கு கூட அல்லாஹ் தஆலா படிப்புல பரக்கத்து செஞ்சிருவான். அந்த படிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் என்னுடைய படிப்புல பரக்கத்து செய்யும் தான் கேட்கணும். அந்த பரக்கத்துங்கிறது நமக்கு அந்த படிப்பை உயர்தரமாக ஆக்கி தந்துவிடும். அந்த படிப்பினால் நாமும் நம்முடைய குடும்பமும் இந்த சமுதாயமும் பரக்கத்து பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ் துஆ தான் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹ் தஆலா இந்த ரஜபிலும் ஷாபானிலும் நமக்கு பரக்கத்து செய்வானாக. ரமலான் மாதத்தை முழுமையாக அடையக்கூடிய பாக்கியத்தை, அதில் முழுமையாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை, முழுமையாக நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியத்தையும், அதில் என்னென்ன அமல்கள் எல்லாம் செய்தால் அல்லாஹ் தஆலா விருப்பப்படுவானோ அத்தனை அமல்களையும் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள் புரிவானாக. வாஹ்.